ஈரான் போர் மேகங்கள், அமெரிக்க தளங்கள் மற்றும் இஸ்ரேல் எங்களின் இலக்கு. ஈரான் நாடாளுமன்றத்தில் மரண முழக்கம். போர் அபாய எச்சரிக்கை மற்றும் நேரடி களச்செய்தி. வணக்கம். ஈரானில் அரசுக்கு எதிரான போராட்டங்கள் மூன்றாவது வாரமாக தீவிரமடைந்துள்ள நிலையில் வன்முறை காரணமாக இதுவரை 116 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க ராணுவ தளங்கள் மற்றும் இஸ்ரேல் மீது முன்னெச்சரிக்கை தாக்குதல் நடத்துவோம் என ஈரான் பகிரங்கமாக எச்சரித்துள்ளது. 1. போர்க்களமாக மாறிய நாடாளுமன்றம். ஈரான் நாடாளுமன்ற சபாநாயகர் காலிஃபாஃப் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு நேரடி எச்சரிக்கை விடுத்துள்ளார். இலக்குகள்: அமெரிக்காவின் போர்க்கப்பல்கள், மத்திய கிழக்கில் உள்ள இராணுவ தளங்கள் மற்றும் இஸ்ரேல் நிலப்பரப்புகள் அனைத்தும் ஈரானின் சட்டப்பூர்வமான இலக்குகள் என அறிவித்துள்ளார். முன்னெச்சரிக்கை தாக்குதல். அமெரிக்கா தாக்குவதற்கு முன்பே தாங்கள் தாக்குதலை தொடங்க தயங்க மாட்டோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்கள் அமெரிக்காவிற்கு மரணம் என முழக்கமிட்டது நேரலையில் ஒலிபரப்பப்பட்டது. 2. ட்ரம்ப் காலிஃபாஃப் வார்த்தை போர். டொனால்ட் ட்ரம்ப், ஈரான் மக்கள் சுதந்திரத்தை எதிர்நோக்குகிறார்கள், அவர்களுக்கு உதவ அமெரிக்கா தயாராக உள்ளது என தனது ட்ரூத் சோஷியல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அமெரிக்காவின் நிலைப்பாடு: அமைதியான போராட்டக்காரர்களை பாதுகாக்க ஈரான் மீது இராணுவ தாக்குதல் நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை குறித்து ட்ரம்ப் ஆலோசனை நடத்தி வருவதாக நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. 3. கடவுளின் எதிரி, மரண தண்டனை எச்சரிக்கை. ஈரான் அரசு போராட்டக்காரர்களை ஒடுக்க கடுமையான சட்டங்களை பயன்படுத்துகிறது. பத்வா: போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் மற்றும் அவர்களுக்கு உதவுபவர்கள் கடவுளின் எதிரி என ஈரான் தலைமை வழக்கறிஞர் எச்சரித்துள்ளார். இதற்கு ஈரானிய சட்டப்படி மரண தண்டனை விதிக்கப்படலாம். கள நிலவரம்: சுமார் 2600 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். டெக்ரான் மற்றும் மஷாத் போன்ற நகரங்களில் பாதுகாப்பு படைகளுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே கடும் மோதல் ஏற்பட்டுள்ளது. 4. இணையத்தடை மற்றும் ஸ்டார்லிங்க் தகவல் முடக்கம். வியாழன்கிழமை முதல் ஈரான் முழுவதும் இணையம் மற்றும் சர்வதேச தொலைபேசி அழைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. மாற்று வழி: இருப்பினும் எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் கருவிகள் மூலம் போராட்டக்காரர்கள் வீடியோக்களை வெளியிட்டு வருகிறார்கள். இதை கண்காணிக்க சோதனையிடும் ட்ரோன்களை ஈரான் பாதுகாப்பு படை களமிறக்கியுள்ளது. ஈரான் இராணுவத்தின் பலவீனமா? கடந்த 2025 ஜூன் மாதம் இஸ்ரேலுடன் நடந்த 12 நாள் போரின் போது ஈரானின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் பெருமளவு சேதமடைந்தன. எனவே இப்போது ஈரான் விடுத்துள்ள எச்சரிக்கைகள் எவ்வளவு தூரம் நிஜமானவை என்பதில் சர்வதேச வல்லுநர்களுக்கு சந்தேகம் உள்ளது. இருப்பினும் கத்தாரில் உள்ள அல் உதீத் விமானத்தளம் மற்றும் பஹ்ரைனில் உள்ள அமெரிக்காவின் 5வது கடற்படை தளம் மிகுந்த எச்சரிக்கையுடன் வைக்கப்பட்டுள்ளன. பொருளாதார நெருக்கடியால் தொடங்கிய இந்த போராட்டம் இப்போது உலகப் போருக்கான அச்சத்தை உருவாக்கியுள்ளது. உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனியின் அடுத்தகட்ட முடிவு என்னவாக இருக்கும் என்பதில் ஒட்டுமொத்த உலகமும் பார்வையை திருப்பியுள்ளது. நிச்சயமாக 2026 ஜனவரி 11 நிலவரப்படி மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க இராணுவ தளங்களின் பாதுகாப்பு மற்றும் தற்போதைய செயல்பாடுகள் குறித்த விரிவான விவரங்கள் இதோ. மத்திய கிழக்கில் அமெரிக்கா சுமார் 40,000 முதல் 50,000 வரை இராணுவ வீரர்களை கொண்டுள்ளது. ஈரானுடனான தற்போதைய பதற்றம் மற்றும் இஸ்ரேல் ஈரான் நேரடி மோதல் சூழலில் இந்த தளங்கள் அதி உயர் பாதுகாப்பு நிலையில் வைக்கப்பட்டுள்ளன.
மத்திய கிழக்கின் முக்கிய அமெரிக்க இராணுவ தளங்கள் 2026. 1. அல் உதீத் விமானத்தளம், கத்தார். இது மத்திய கிழக்கிலேயே உள்ள மிகப்பெரிய அமெரிக்க இராணுவ தளமாகும். பங்கு: இது அமெரிக்க மத்திய கட்டளையகத்தின் தலைமையகமாக செயல்படுகிறது. பாதுகாப்பு: சுமார் 11,000 வீரர்கள் இங்கு உள்ளனர். ஈரானிலிருந்து வெறும் 190 கிலோமீட்டர் தொலைவில் இருப்பதால் அதிநவீன பேட்ரியட் ஏவுகணை எதிர்ப்பு அமைப்புகள் மூலம் இது பாதுகாக்கப்படுகிறது. சம்பவம்: 2025 ஜூன் மாதம் ஈரான் இந்த தளத்தை குறியாக தாக்கியது. தொடர்ந்து இதன் பாதுகாப்பு பல மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஐந்தாவது கடற்படை தலைமையம், பஹ்ரைன். பங்கு: பெர்ஷிய வளைகுடாவில் உள்ள அமெரிக்க கடற்படையின் முதன்மை தளமாகும். முக்கியத்துவம்: கடல்வழி வர்த்தகம் மற்றும் எண்ணெய் போக்குவரத்தை பாதுகாப்பதில் இது முக்கிய பங்கு வகிக்கிறது. தற்போது 9,000 வீரர்கள் இங்கு உள்ளனர். கேம்ப் அரிஃப்ஜான், குவைத். பங்கு: இது அமெரிக்க இராணுவத்தின் மிகப்பெரிய லாஜிஸ்டிக்ஸ் தளமாகும். ஈராக் மற்றும் சிரியாவில் உள்ள படைகளுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்கிருந்தே அனுப்பப்படுகின்றன. திறன்: சுமார் 13,000 வீரர்கள் இங்கு நிலைநாட்டப்பட்டுள்ளனர். அல் தஃப்ரா விமானத்தளம், ஐக்கிய அரபு எமிரேட்டுகள். பங்கு: இங்குள்ள வான்வெளி ஆய்வு மற்றும் ட்ரோன் கண்காணிப்பு பிரிவுகள் மிகவும் முக்கியமானவை. குறிப்பாக F-22 raptor போன்ற அதிநவீன போர் விமானங்கள் இங்கிருந்துதான் இயக்கப்படுகின்றன. தற்போதைய சவால்கள் 2026. நாடு, தளம், தற்போதைய நிலை: ஈராக், அல் அசாத். ஈரான் ஆதரவு குழுக்களின் ட்ரோன் தாக்குதல் அச்சுறுத்தலால் ரெட் அலர்ட். சிரியா, அல் தான்ஃப். கடந்த வாரம் IS மற்றும் மற்ற குழுக்கள் மீது இங்கிருந்து தாக்குதல் நடத்தப்பட்டது. ஜோர்டான், டவர் 22. சிரியா எல்லை பகுதியில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. சவுதி, இளவரசர் சுல்தான் தளம். ஏவுகணை தடுப்பு அமைப்புகள் பேட்ரியட் மற்றும் தாட் தயார் நிலையில் உள்ளன. 2. அமெரிக்காவின் தற்போதைய வியூகம் ஜான் 2026. விமானம் தாங்கி கப்பல் பற்றாக்குறை. ஜனவரி 5 நிலவரப்படி அமெரிக்காவின் 11 நியூக்ளியர் விமானம் தாங்கி கப்பல்களில் ஒன்றும் கூட தற்போது மத்திய கிழக்கில் இல்லை. பெரும்பாலானவை வெனிசுவேலா விவகாரத்திற்காக கரீபியன் கடல் பகுதிக்கு மாற்றப்பட்டுள்ளன. இது ஒரு பாதுகாப்பு இடைவெளியை ஏற்படுத்தியுள்ளது. முன்னெச்சரிக்கை தாக்குதல் அச்சம். ஈரான் நாடாளுமன்றம் அறிவித்துள்ள முன்னெச்சரிக்கை தாக்குதல் அச்சுறுத்தலால் ஈராக் மற்றும் சிரியாவில் உள்ள சிறிய அமெரிக்க தளங்கள் மூடப்பட்டு வீரர்கள் பெரிய தளங்களுக்கு மாற்றப்படுகிறார்கள். செப்டம்பர் 2026 இலக்கு. ஈராக் அரசியல்வாதிகள் செப்டம்பர் 2026க்குள் அமெரிக்க படைகள் முழுமையாக வெளியேற வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்து வருகின்றனர். அமெரிக்காவின் இராணுவ பலம் சிதறிக் கிடக்கும் இந்த சூழலை ஈரான் சாதகமாக பயன்படுத்துமா என்பதுதான் தற்போதைய கேள்வி.